ஹாய் மக்களே, welcome to PKM Lakshmi channel. இன்றைக்கி நம்ம பாருங்கள், தோட்டத்தை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி ஓரளவு கூட்டி களை செடியெல்லாம் பிடுங்கிட்டேன். அதனால் வந்து ரொம்ப அந்த கச்ச கச்சான்னு இல்லாமல் கொஞ்சம் நீட்டாகவே இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஊருக்கு போகலான் இருக்கேன். தண்ணி விட்டுட்டு, ஏன்னா நான் போன வாட்டி ஊருக்கு போகும்போதே பாருங்கள் முக்கால்வாசி செடி காஞ்சி போயிடுச்சு. இந்த வாட்டி எனக்கு ஊருக்கு போகிறதுக்கே மனசே இல்லை. இருந்தாலும் பாப்பா வந்து அவங்க அப்பா கிட்ட போகணும் அப்படின்னு அடம் பிடிச்சதுனால போக வேண்டியதாகி போச்சு. அடுத்த வாரம் போகலான்னு சொன்னாலும் பரவாயில்ல, நீ என்ன மட்டுமாவது பஸ் ஏற்றி விட்ரு, நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அடம் பண்ணனால சரி இன்றைக்கே ஃபுல்லாக எல்லாத்துக்குமே தண்ணி விட்டுருவோம். தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஊருக்கு நாளைக்கு கிளம்ப கரெக்டாக இருக்கும். ஏன்னா நான் ஊருக்கு போகிறதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு நாளும் நல்லா தளர தண்ணி ஊற்றிடுவேன். அது காயறதுக்குள்ளே திரும்பவும் ஒரு வாட்டி நல்லா தண்ணி ஊற்றிட்டு போவேன். அப்போ தான் வந்து ஒரு 4 நாள் நமக்கு அந்த செடி காயாமல் இருக்கும். தண்ணி விடுறதுக்கு பார்த்திங்கன்னா மாடியில் குடியிருக்காங்க, எப்படி விடுவாங்க, நம்ம அளவுக்கு விடுவாங்களான்னா, ஏன்னா ஒரு போன வாட்டி விட சொல்லியிருந்தேன், பாதி தொட்டிக்கு விட்டு பாதி தொட்டிக்கு விடாமல் எல்லா செடியுமே காஞ்சி போயிடுச்சு. அதனால் இந்த வாட்டி என்ன பண்ண போகிறேன்னா, ஃபுல்லாக நானே ஊற்றிட்டு முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக 1 or 2 டேஸில் வந்து திரும்ப ஊற்றிக்கலாம் அப்படின்னு இன்றைக்கும் நிறையாவே ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டேன். இதோட நாளைக்கு நான் போகும்போது ஃபுல்லாக நிறைய தண்ணி ஊற்றிட்டேனாக்கா வரும்போது கொஞ்சம் செடி வந்து ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ தான் பிஞ்சு விட ஆரம்பிச்சிருக்கு. இப்போது லாங் பீன்ஸ் பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு மட்டும்தான். ஏற்கனவே ஒரு 2-3 வந்தது. நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், 4 செடி தான் போட்டேன். அந்த 4 செடி போடாமல் ஒரு 7-8 செடி வச்சுருந்தோம்னாக்கா, ஏன்னா நான் கீழே வச்ச மாதிரி நான் அந்த இதில் வந்து நினப்பில் வச்சுட்டேன். கீழே பார்த்திங்கன்னா 10 செடி வச்சோம்னா நமக்கு ஒரு 10 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். அந்தளவு நல்ல காய்ப்பு கொடுக்கும். மாடி தோட்டத்தில் அப்படி கிடையாது இல்லையா? நான் அந்த கீழே வச்ச ஞாபகமாகவே வந்து கம்மியாகவே வச்சுட்டேன் மேலே. அதனால காய்ப்பு, இது மாடி தோட்டம் ஒரு சின்ன தொட்டிங்கிறனால காய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் நெக்ஸ்ட்டு தான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன்னா, ஒரு 7-8 பிளான்ட்டு போட்டு வச்சுருக்கேங்க. எல்லாத்துலேயும் வந்து ஒவ்வொரு தொட்டிலையும் 2 2 வைக்கலாம் அப்படின்ட்டு. இந்த பூசணி கொடி காஞ்சி போயிடுச்சு பாருங்கள், உரம் அதிகமாக கொடுத்தனால. என்ன பண்ணுறது, போன வாட்டி கடலை புண்ணாக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் அரிசி கழுவுன தண்ணி எல்லாமே வந்து, ஏன்னா நிறைய உரம் போட்டால் என்னமோ நிறைய காய்ப்பு கொடுக்குற மாதிரி ஊற்றிட்டேன். அந்த செடிக்கு அதை தாங்கக்கூடிய சக்தி இல்லாமல் கருகி போயிடுச்சு. அது மாதிரி தான் 2 கொடி போயிடுச்சு. சரி திரும்பவும் நம்ம போட்டு வச்சுருக்கேன். பாகக்காய் கொடியில் பாருங்கள் எவ்வளோ கீரை வந்திருக்குன்னு, அதையும் பறிச்சுக்கிட்டேன். இப்போ நமக்கு வந்து கீரை நான் வரும்போதெல்லாம் ஒரு 2 கை எடுத்து எடுத்து கொஞ்சமாக பொரியல் பண்ணிக்கிறது. ஆல்ரெடி ஒரு 4 பேக்கில் கீரை போட்டிருக்கேன். நம்ம இதை இந்த பிட்டு பிட்டாக இருக்கிறதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு, ஏன்னா விதை போட்டு இப்போ தான் ஓரளவு கொஞ்சம் பெருசாக வந்திருக்காங்க. இனிமேல் நமக்கு ரெகுலராகவே ஒரே பேக்லேருந்தே நம்ம அடிக்கடி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம விதை போட்டோன்னா ஒரு 3-4 வாட்டி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வேரோடு எடுத்துகிட்டு புது விதை போட ஆரம்பிச்சிடணும். அது மாதிரி தான் பண்ணுவேன். எனக்கு வந்து ரெகுலராகவே கீரை கிடச்சிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் அங்கங்கே கீரை ஒன்று விட்டு முத்தி போய் அதுலேருந்து விதை கலெக்ட் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா பக்கத்தில் விதையும் விழுந்து அப்படியும் முளைக்கும். எனக்கு அந்த விதை இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 2 காற்று அடிச்சதுனாவே அந்த விதை எப்படியாவது பக்கத்து தொட்டியில் விழுந்து அது முளைக்க ஆரம்பிச்சிடும். நம்ம என்ன தான் வந்து கேர்ஃபுல்லாக வந்து நம்ம ஒரு தொட்டியிலேருந்து இன்னொரு தொட்டிக்கு பரவக்கூடாதுன்னு பார்த்தாலும் அது எப்படியாவது பரவிடும். அப்புறம் நிறையா வந்து ரோஸும் நல்லா பூக்க ஆரம்பிச்சிருச்சு, காயும் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆடிப்பட்டத்துக்கு போட்டது எல்லாமே இப்போ தான் மொட்டு விட்டு ஓரளவு பூ ரெகுலராகவே கிடச்சிட்ருக்கு. இந்த கிளைமேட்டுக்கு நிஜமாவே வந்து சூப்பராகவே செடியெல்லாம் ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி எனக்கு இருக்குது. இந்த பூவை இன்றைக்கி சாமிக்கு பறித்து போட்டுக்கலாம். அதில் ஒன்று காஞ்சி போச்சு, அதை கீழே போட்டுட்டு இந்த ஃப்ரெஷ்ஷான பூவை மட்டும் வந்து நம்ம சாமிக்கு எடுத்துக்கிட்டு போய்க்கலாம். நான் சாமிக்கு ரெகுலராகவே ஒரு அம்மா கொண்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க நம்ம கோயிலுக்கு. நான் அதோட கலந்து கலந்து இந்த பூவையுமே போட்டுருவேன். கீரையும் கொஞ்சம் இருக்குது, அதையுமே நம்ம பறித்து எடுத்துக்கிட்டேன். எல்லா கீரையுமே கலந்து தான் நான் வந்து எனக்கு கிடைக்கும். சிகப்பு கீரை, அப்புறம் பார்த்திங்கன்னா சிறுகீரை, இதெல்லாம் பாருங்கள். சிகப்பு கீரையும் சிறுகீரையும் ஒரு தொட்டியில் இருக்கும். அது மாதிரி அரைக்கீரை, முளைக்கீரை எல்லாமே வந்து கலந்து தான் எனக்கு வந்து பொரியல் பண்ணிடுவேன். இதெல்லாம் சிறுகீரையும் சிகப்பு கீரையும் இந்த பக்கம் இருக்குது. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா அரைக்கீரை பறிச்சிருக்கிறேன். எல்லாம் கலந்து தான் ஒரு பொரியலாக பண்ண போகிறேன். எல்லா கீரையோட சத்தும் நமக்கு ஒரே டைமில் கிடைக்கட்டும். அப்படி ஒன்றா சமைப்பாங்க. இந்த கிராமத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா கீரையுமே பண்ணைக்கீரை, பருப்பு கீரை, எல்லா கீரையுமே போட்டு தான் வந்து சமைப்பாங்க. அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது பாருங்க, கத்திரி செடி காஞ்சி போயிடுச்சு, அங்கேருந்து கீழேருந்து கொண்டு வந்தது.
நான் ஊர்லேருந்து வந்ததுமே எல்லா பேக்லேயுமே எப்படி செடி ஹெல்த்தியாக இருக்கா, என்னென்ன பேக்கில் என்னென்ன செடி போட்டிருக்கேன், விதை என்னென்ன வச்சுருக்கேன், எல்லாமே வந்துதா அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா போகும்போது நான் பார்த்தீங்கன்னா விதை போட்டு விட்டுட்டு தான் போக போகிறேன். முள்ளங்கி ஆல்ரெடி போட்டு சின்னதாக முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நூக்கல் போட்டிருக்கேன். நூக்கல், சிகப்பு முள்ளங்கி, அப்புறம் வந்து காலிஃப்ளவர், முட்டைக்கோஸு, இது எல்லாமே போட்டிருக்கேன். எது எது வந்திருக்கு, எது எது ஃபெயிலியர் ஆகிருக்குன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகே, பாய் மக்களே.